வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லட்சுமி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 22ஆம் 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்கள் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கும், அந்த லக்னத்துக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் நோட் பண்ணி வச்சு அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுன்றது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது ராசியாதிபதி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 9க்கு வராருங்க. ஸோ 9ல் வந்து கேதுவோட நட்சத்திரம் இருக்கும்போது நிறைய சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் இப்போ வந்து ஒரு சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து 7ஆம் அதிபதியாக இருந்து அது செவ்வாய் 8ஆம் அதிபதி சின்ன சின்ன ஒரு ஊடல் கூடல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இருந்தாலும் வந்து சில நேரங்கள் வந்து தந்தையுடைய செயல்பாடு, ஏன்னா அது 9ஆம் இடம்ங்கிறபோது அந்த தந்தையுடைய செயல்பாடுகளால் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டென்ஷன் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியிலே குரு இருக்கிறது. ஸோ ராசியிலே குரு இருக்கிறதுலாம் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஸோ ராசியில் குரு இருந்தாலும் அவரும் வந்து இப்போ வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது வேலை சம்மந்தமான விஷயங்களை சில பேருக்கு வந்து மண்டையில் மிக்சி ஓடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து யாருக்கு நடக்கணும், மேஷ லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நல்ல உறவுகள், நல்ல ஒரு பணப்புழக்கங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சச்சரவுகளும் இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்குலாம் வந்து பர்ஃபெக்டாக நடக்குங்க. ஸோ ஏன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மிங்கிள் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போ வந்து மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா உங்களோட சுக்கிரனுடைய சாரத்தில் தான் போகிறார். ஸோ எல்லாமே நிறைய கிரகங்கள் வந்து தனுசுல தான் இருக்குது. ஸோ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சுக்கிரன் 9ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்? ஸோ 3, 7 மற்றும் 9 போது நிறைய பிரயாணங்கள். ஸோ நிறைய பிரயாணங்கள் இருக்கும். வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் சின்ன சின்ன 6ஆம் அதிபதிங்கிற ஒரு லேகில் வந்து சின்ன சின்ன ஒரு உரசல்கள் அப்படி இப்படி கொஞ்சம் வாக்குவாதங்கள் தான் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வரும், சும்மா ஹாப்பியாக இருக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? மேஷ லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்குலாம் வந்து வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல லாபங்களை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு மட்டும் சின்னதாக வந்து ஒரு சலசலப்புகள் இருந்துட்டு போகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் உங்களது 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி கடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தின் ஸ்டார்டிங்கே பார்த்திங்கன்னா மிதுனத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். ஸோ மிதுனத்துலேருந்து வரும்போது வாரத்தின் ஒரு முற்பகுதி ஒரு 2 நாள் வந்து நிறைய திங்கள் செவ்வாயிலிருந்து நிறைய செலவுகள் இருக்கும். அதுக்கப்புறம் மத்தியமத்தில் வந்து ஒரு புதன் வியாழன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நிறைய ஈடுபாடோடு இருப்பீங்க. சில பேருக்கு வந்து கொஞ்சம் கம்யூனிகேஷன் துறையில் வந்து நிறைய புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள்லாம் வந்து சில பேருக்கு வீடு விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து திங்கள் செவ்வாயில் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து வார இறுதியில் வந்து குழந்தைகளோட ஒரு உல்லாச பயணங்கள், சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கிறது. ஸோ 10ல் வந்து சூரியன் வந்து அது தன்னுடைய சுய சாரத்திலே போகிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள். இதில் வந்து 5, 10, 9 குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஸோ அவங்க அடுத்த லெவல் போகிறது, ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கணும், ஒரு பெரிய வளர்ச்சி, பெரிய யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான புதன், ஆறாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 9ல் இருக்கும்போது, அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய வேலைகள், வேலை நிமித்தமாக நிறைய அலைச்சல்கள் இருந்தால் பெருத்த லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புகள், வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இதை பாருங்கள் அதை பாருங்கன்னு சொல்லி நிறைய ஆட் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய மாற்றங்களோட நம்ம வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஏழாம் அதிபதி மேஷத்துக்கு வந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கிறது வந்து நல்ல லாபங்களை கூட ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் நடக்குங்க. ஸோ அப்பா மகள் சம்மந்தமான விஷயங்கள், மாமனார் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சுயசாரத்திலே போகிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ நிறைய லாபங்கள், ஸோ உங்களது மனைவிக்கு வந்து நிறைய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? மேஷ லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் வந்து ஒரு பெருத்த லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. அப்பா சம்பந்தமான விஷயங்களும் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். இதில் வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து குரு கேதுவாக இருந்து அது உங்களது ராசியிலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி குரு வந்து ராசியிலே இருக்கிறது. அது வந்து உங்களுக்கு நீங்கள் மேஷ லக்னமாக வந்து குரு வந்து அங்கேயே இருந்து கேதுவோட போகும்போது அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மனசலப்புகள், யாருக்கெல்லாம் மேஷ லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபம், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து யாருக்கு நடக்கும்? குரு தசா புத்தி அந்தரம் நடக்கும் தான் நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாதுங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து 9ல் இருக்கிறது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி தந்தை சார்ந்த விஷயங்கள், மாமனார் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து போகும். மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது.
கொஞ்சம் வந்து ஏதாச்சும் பேசிடுவாங்க. ஸோ அப்பாவோ இல்லை மாமனாரோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து நம்மளை வந்து ஏதாச்சும் போட்டு பார்க்கறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கணும், மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. மற்றபடி உங்களது 10ஆம் அதிபதி, ஸோ 10ஆம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு 11இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். இந்த லாபத்துக்காக எவ்வளோ அலைய வேண்டியதாக இருக்குங்கிற ஒரு புலம்பல்கள் இருக்கும். ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? மேஷ லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும், ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 11இல் சனி. ஸோ 11இல் சனி வந்து பார்த்தீங்கன்னா ராகுடைய சாரில் போகும்போது நிறைய அலைச்சல்கள் தான், பெருத்த லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. வெளிநாடு சார்ந்தவர்கள், வெளிநாட்டில் தொழில் புரியறவங்க, வெளி மாநிலங்களில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு மேஜராக நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும், சூப்பராக ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை, ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை வைங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குங்க.
Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, சார் என்னதான் இருந்தாலும் ஒரே டென்ஷனாக இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷன் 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 சொல்லிட்டு ஒரு பழக்கத்துலேயே வந்துடும். ஸோ அது டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே ஒரு பழக்க வழக்கத்தில் வந்து நம்ம செய்கிற தப்பு வந்து நமக்கு தெரியறதே இல்லைங்க. ஸோ அது வந்து எப்போதுமே நடக்கிறது தான். ஸோ எல்லாமே வந்து ஒரு ஹியூமன் எரரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை வந்து எப்படி கிளியர் பண்ணுறது தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து மெயினான விஷயம் என்னென்னா ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையில் என்னென்னா நெகட்டிவிட்டியான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாமல் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், நான் என் குடும்பம் நல்லா இருக்கும், இந்த நல்லா இருக்கும் நல்லா இருக்குங்கிறத சொல்லணும். எனக்கு வந்து நோய் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வந்து போட்டு வாங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி டிஃபால்ட்டாக எல்லோருக்குமே வந்து ஒரு 100% வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து பாசிட்டிவான ஆளுங்களாக இருப்பாங்களான்னா கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. எந்த குடும்பத்தை எடுத்தாலும் ஒரு வில்லி இருப்பாங்க, ஒரு வில்லன் இருப்பான். ஸோ இது எல்லார் வீட்லேயுமே இருக்குன்னு வச்சுக்கோமே. நெகட்டிவாக பேசுறதுக்குன்னே உங்களுக்கு ஒரு அவதாரம் வந்து நமக்கு பிறந்துடும். ஒன்று பிள்ளையாக இருக்கும், இல்லை பொண்டாட்டியாக இருக்கும், இல்லை அம்மாவாக வந்திருக்கும். ஸோ ஏதோ ஒன்று வந்து நம்ம மண்டையை உடையிறதுக்குன்னே ஒரு கேரக்டர் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? இவங்க சமைக்கிற சாப்பாட்டை தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அப்போ அந்த நெகட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக நமக்கே வந்துடும். சில பேரோட நம்ம வாழும்போது நம்ம அவங்களாவே மாறுவோங்க. ஸோ அவங்களுடைய அந்த அதிர்வலைகள், அவங்களுடைய நெகட்டிவிட்டி கூட நம்மளை வந்து பாதிக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி விடுபடுறதுங்கிறது தான் பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம அவங்கள மாற்றணும். ஸோ அதுதான் விஷயம். ஸோ தீய வழிகளை தீய ஆட்களோட நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஆனால் அதை வந்து நம்மளை பாதிக்காமல் அவங்களையும் நம்ம வந்து எப்படி மாற்ற போகிறோங்கிற வழியை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இதில் வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து நல்ல ஒரு ப்ரேயர் பண்ணணும். மேஜராக வந்து நீங்கள் என்ன சாமி வேணால் கும்பிடுங்க, அந்த சாமியை வந்து மனதார பிடிச்சிங்க, அது நம்பர் 1ங்க. நம்பர் 2 வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நல்லா இருக்கேன்றதை நம்பணுங்க. ஸோ நான் நல்லா இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க, ஸோ என்னோடய உலகமே நல்லா இருக்குன்றதை முதல்ல வந்து அதை விதைக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களை தேடி வந்து எல்லாமே சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து படுத்து தூங்கும்போது கூட வந்து அப்படியே புலம்பிக்கிட்டு ஒரு மாதிரி அவச்சொல் சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு பேசுகிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தூக்கி போட்டு இருக்கிற வாழ்க்கை நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், எப்படி வாழணுங்கிறத வந்து நம்ம இருக்கிறது ஒரு குட்டி வாழ்க்கை, அந்த குட்டி வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிறத வந்து நம்ம பிளான் பண்ணி அதை வந்து ஒரு நீங்கள் வந்து கற்பனையில் வாழுங்க. நான் ரொம்ப நல்லா வாழ்வேன், இப்படிலாம் வாழ்வேன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்ந்து பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வந்து முதல்ல இறைபக்தி பிரார்த்தனை ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் மோல்டு பண்ணணும். ஒன்றும் இல்லை, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்குங்க. நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க, இது ஒரு உலகம், நம்மளை வந்து ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கோம், அது நம்ம சுற்றி நிறைய கிரகங்கள்லாம் இருக்குதா, ஸோ சுற்றின்னு இருக்குது. அதே மாதிரி நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் வந்து இறை பிம்பம், ஒரு பெரிய ஒரு ஒளி பிம்பம் இருக்குது, அதுதான் இறைவன் அப்படின்னு நீங்களே அசியூம் பண்ணிக்கோங்க. அசியூம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்குள்ளே போகிறதா ஃபீல் பண்ணிங்க, போயிட்டீங்க. அதுக்குள்ளே போயிட்டுனா இறைவனோட சரண் அடைஞ்சிட்டிங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவன், நல்லவன், கெட்டவன் எல்லோரும் நல்லா இருக்கான்னு முதல்ல வாழ்த்திருங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்க, எனக்கு எல்லாமே சந்தோஷமாக தான் நடக்கும், ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி, ஆனந்தம் தான் கிடைக்கும், என்னை சுற்றி ஆனந்தம், எல்லாமே ஆனந்தம், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே ஆனந்தமாக இருப்பாங்க, நானும் ஆனந்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த செல்ஸில் கூட வந்து அந்த ஆனந்தம் சந்தோஷங்கிறத வந்து ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். இது என் வாழ்க்கையில் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 80% நான் வந்து பழைய அந்த நெகட்டிவிட்டிலேருந்து வெளியில் வந்தாங்க. ஸோ அதனால் அந்த ப்ராக்டிஸிங் தான் ரொம்ப மெயின். ஸோ அது வந்து நடுவில் கொஞ்சம் நான் கேப் விட்டனாலே அந்த நெகட்டிவிட்டி அடிக்கிறது நல்லா என்னால் உணர முடியுது. ஓகேங்களா? கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனப்பட்டு அந்த ப்ராக்டிஸை விட்டனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்மளை காட்டுது. அதனால் வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் உணர்வுபூர்வமாக நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, சுற்றி எல்லாமே சூப்பராக இருக்கணும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பாசிட்டிவாக நடக்குது. நீங்களும் அதை பயிற்சி பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் தசாபுத்தியோ ஜோசியமோ அதெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி இதை பண்ணுங்கள். பிரார்த்தனை, இறைவன் என் கூட இருக்கான், என் கூட வந்து எல்லாமே நடக்கும், எல்லாமே ஹாப்பியாக இருக்கும், நான் சந்தோஷமாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கோம் அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல அந்த எண்ணத்தை நம்ம மனசில் விதைச்சி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறத ஃபீல் பண்ணி டெய்லி அதை வந்து உருவகப்படுத்துங்க. நினைங்க. நீங்கள் நினைக்கிறது மட்டும் இல்லை, அப்படியே நடக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணணும். அங்கே தான் இருக்கும் விஷயம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள் உங்களுக்காக காத்துருங்க. ஸோ நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன்.